சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இருபது ஆண்டுகள் வேலை செய்யும் நபரின் pf கணக்கில் எவ்வளவு பணம் இருக்கும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் வேலைக்கு செல்லக்கூடிய ஊழியர்கள் ஊழியர்களுக்கு ஓய்வு காலத்திற்கான ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமாக தான் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு நிறுவனத்தில் நாம் வேலைக்கு செல்லும் போது நம்முடைய சம்பளத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை நம் சார்பாகவும் நிறுவனம் சார்பாகவும் பிடித்து அதனை நம் பெயரில் ஒரு pf கணக்கினை உண்டாக்கி வரவு வைப்பார்கள். நாம் பணி ஓய்வு பெற்ற பிறகு இந்த pf பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த திட்டத்தில் இரண்டு முறையில் நம்முடைய பணமானது பங்களிப்பு செய்யப்படும். நாம் செய்யும் பங்களிப்பு தொகை முழுவதும் pf கணக்கிலும், நிறுவனம் செய்யும் பங்களிப்பில் ஒரு கணிசமான தொகை ஓய்வூதிய தொகையிலும் சென்று சேரும். நாம் ஓய்வு பெற்ற பிறகு மாதந்தோறும் அந்த தொகை நம்முடைய கணக்குக்கு வந்துவிடும். மேலும் ஊழியரின் அடிப்படை சம்பளத்தில் பன்னெண்டு சதவீதம் தொகையானது ஊழியர் சார்பிலும், மேலும் பன்னெண்டு சதவீதம் தொகையானது நிறுவனம் சார்பிலும் pf கணக்கில் பங்களிப்பு செய்யப்படும். இதில் நிறுவனம் வரவு வைக்கப்படும் தொகையில் எட்டு புள்ளி மூன்று சதவீதம் ஓய்வூதிய கணக்கிற்கும் மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவிகிதம் இவ்வாறு நம்முடைய pf கணக்கிற்கும் சென்றுவிடும். நம் pf கணக்கில் இருக்கும் பணத்திற்கு ஆண்டுதோறும் அரசு எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வட்டி வருமானத்தை வழங்குகிறது. மேலும் ஒரு நபர் பத்து ஆண்டுகள், பதினைந்து ஆண்டுகள் மற்றும் இருபது ஆண்டுகள் என வேலையில் இருக்கிறார் எனும் போது அவர் எவ்வளவு தொகையை pf தொகையாக பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதன்படி உதாரணமாக மணி என்ற ஒரு நபர் மாதம் அடிப்படை சம்பளம், அகவிலைப்படி ஆகிய அனைத்தும் சேர்த்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் பெறுகிறார் என வைத்துக் கொள்வோம். அவருடைய சம்பளத்தில் அடிப்படை ஊதியத்தில் இருந்து பன்னெண்டு சதவீதம், அதாவது மாதந்தோறும் மூன்று ஆயிரம் ரூபாயை என்பது pf கணக்கிற்கு அவர் சார்பில் செல்கிறது. அதே போல நிறுவனம் சார்பில் இவர் pf கணக்கிற்கு மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் தொகை, அதாவது தொள்ளாயிரத்தி பதினைந்து ரூபாய் செல்கிறது. மீதமுள்ள பணம் ஓய்வூதிய கணக்கிற்கு சென்றுவிடும். இப்படி பார்த்தால் மணியின் pf கணக்கில் மாதந்தோறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் இவர் பங்களிப்பு செய்யும் தொகை நாற்பத்தி ஏழாயிரத்தி பத்து ரூபாய். இந்த பணத்திற்கு அரசு ஆண்டுதோறும் எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் வட்டி வழங்குகிறது. கூட்டு வட்டி முறையில் இவருடைய பணம் தொடர்ந்து வளர்ச்சி அடைந்து வருகிறது. அப்படி பார்க்கும்போது பத்து ஆண்டுகளில் இவருடைய pf கணக்கில் இருக்கும் தொகை ஏழு புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். அதுவே பதினைந்து ஆண்டுகளில் இது பதினான்கு புள்ளி எட்டு லட்சமாக உயர்ந்திருக்கும். இருபது ஆண்டுகளில் இவருடைய pf தொகை இருபத்தி மூன்று புள்ளி ஐம்பது லட்சமாக அதிகரித்திருக்கும். இதில் அவருடைய சம்பளம் ஆண்டுதோறும் உயர்கிறது என்றால் அதற்கு ஏற்பவும் கணக்கீடு மாறும். தற்போது அரசு நாமே முன்வந்து கூடுதலாக பங்களிப்பு செய்யும் வாய்ப்பையும் வழங்குகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.